குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் விமான நிலையத்தில் இருந்து அதிகமான மொபைல் போன்களை கடத்திய வெளிநாட்டு நபர் அதிரடி கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் 120 மில்லியனுக்கு மேல் பண மோசடி செய்த குவைத் குடிமகன் உட்பட 27 நபர்கள் கைது. அடுத்து குவைத் சால்மியாவில் போலி பொருட்களை விற்பனை செய்த 8 கடைகளுக்கு குவைத் அரசு சீல். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் 120 மில்லியனுக்கு மேல் அதிகமான பண மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் குவைத்தி குடிமகன் 6 பேர் உட்பட 27 சந்தேக நபர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் சால்மியாவில் போலி பொருட்களை விற்பனை செய்த குற்றத்திற்காக 8 கடைகளை குவைத் வணிக அமைச்சகம் மூடி சீல் வைத்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் மின்சார அமைச்சகம் மின் அமைப்பை பாதுகாக்க சில நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அறிவித்துள்ளது. இந்த நடவடிக்கைகள் முதல் தடவையாக 1 முதல் அதிகபட்சம் 2 மணி நேரம் வரை மின்தடை நீடிக்கும் என்றும், காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த மின்தடை இருக்கும் என அறிவித்துள்ளது. அதுபோல குவைத் மின்சார வாரியம் மின்தடை ஏற்பட போகும் சுமார் 60க்கும் மேற்பட்ட இடங்களையும் தெரிவித்துள்ளது. கிப்லா, கால்தியா, மங்காப், ரிகாய், ருகுமேதியா போன்ற 60க்கும் மேற்பட்ட இடங்களில் சுமார் 2 மணி நேரம் மின்தடை ஏற்பட வாய்ப்பு உள்ளது என தெரிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத் சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்மார்ட் போன்களை கடத்தியதாக ஒரு வெளிநாட்டு நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி, விமான நிலையம் புறப்படும் பகுதியில் பல சந்தர்ப்பங்களில் ஒரு வெளிநாட்டு நபர் இருப்பதை சிசிடிவி வழியாக உன்னிப்பாக அதிகாரிகள் கவனித்துள்ளனர். அவர் தனது நாட்டிற்கு செல்லும் சக வெளிநாட்டு பயணிகளுக்கு ஒரு பக்கெட்டை கொடுப்பதை கண்டுபிடித்துள்ளனர். இது கடந்த சில நாட்களில் 10 முறை கண்காணிப்பு கேமராவான சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. 10 முறைக்கு மேல் இந்த நடத்தையை கண்காணித்த அதிகாரிகள் பின்னர் அந்த வெளிநாட்டு நபரை கைது செய்துள்ளனர். தனது சொந்த நாட்டிற்கு ஸ்மார்ட் போன்களை அனுப்புவதாகவும் அதன் மூலம் லாபம் ஈட்டுவதாகவும் அந்த நபர் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த குற்றத்திற்காக அந்த நபர் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டுள்ளார். அவர் மீண்டும் குவைத் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் டிரைவிங் லைசன்ஸ் எடுக்க பல்கலைக்கழக சான்றிதழை போலியாக தயாரித்த குற்றத்திற்காக எகிப்து நாட்டவருக்கு குவைத் குற்றவியல் நீதிமன்றம் 5 வருட சிறை தண்டனை விதித்துள்ளது. குவைத் ஓட்டுநர் உரிமத்தை மோசடியாக பெறுவதற்காக வெளியுறவு அமைச்சகத்தின் தூதரக முத்திரைகள் மற்றும் பல்கலைக்கழகத்தின் லோகோவையும் அவர் போலியாக தயாரித்துள்ளார். வெளிநாட்டினருக்காக முன்னர் வழங்கப்பட்ட உரிமைகளை மறு ஆய்வு செய்த போது இந்த போலியான சான்றிதழ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. எகிப்திய அதிகாரிகளுடன் சரி பார்த்ததில் இந்த சான்றிதழ் செல்லாது என உறுதி செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் நேற்று ஜஹராவில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தியுள்ளனர். அதுபோல குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் கைத்தானில் நேற்று பிற்பகல் ஒரு உணவகத்தில் ஏற்பட்ட தீயை வெற்றிகரமாக கட்டுப்படுத்தினர். இந்த 2 தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.